இந்த படம் நல்லாக இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தை நிச்சயமாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. அவங்க கடமையை அதை நிச்சயமாக செய்வாங்க. அதை அவங்க சுயமரியாதையை அதை நிச்சயமாக செய்வாங்க. பெரும் நன்றி. நான் திரை பத்திரிகைக்காரன் சொல்கிறது வந்து பேரன்பு படத்தை வந்து ரொம்ப பாராட்டி இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருக்கீங்க. மக்கள் இன்னும் தியேட்டருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி என் நண்பன் ராம் செய்த ஒரு மகா உன்னதமான ஒரு படைப்பு பேரன்பு. பேட்டையும் ஓடணும், விசுவாசமும் ஓடணும், பேரன்பு பெருசாக ஓடணும். ஒரு பேட்டையோ ஒரு விசுவாசமோ நம்மளுக்கு வந்து கேளிக்கை கொடுக்கும், நம்மளை வந்து ஒரு 2 மணி நேரம் என்டர்டெயின் பண்ணும். ஆனால் ஒரு பேரன்பு தான் நம்ம வீட்டு குழந்தைய, நம்ம வீட்டு குழந்தை 10 வயசு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, டேய் பக்கத்தில் ஒரு ஸ்பாஸ்டிக் சைல்டு இருக்குது, நீ ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த உடனே ஆஃப் அன் அவர் அந்த குழந்தையோட விளையாடணும் அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தையை பேரன்பை பார்த்தா மட்டும் சொல்ல சொல்லும். பேரன்பு தான் என்னை மாற்றும். பேரன்பு தான் என் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக்கொள்ள சொல்லும். பேரன்பு தான் நான் ரோட்டில் யாராவது ஒரு ஸ்பாஸ்டிக் சைல்டு போனோன்னா பத்திரமா நான் போய் பத்திரமா கூட்டு ரோடை கிராஸ் பண்ண சொல்லணும். ஒரு மகா உன்னதமான படைப்பும் கலையும் மனிதனை மாற்றும், மனிதனை நிற்க சொல்லி சிந்திக்க வைக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பேரன்பு வந்து நான் எத்தனை பேர் இங்கே பேரன்பு பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, தயவுசெய்து பாருங்கள். சார் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, நல்ல படைப்பு ஸ்லோவாக தான் இருக்கும். பாட்டி ஸ்லோவாக தான் நடப்பா, அம்மா மெதுவாக தான் வந்து சாப்பாடு போடுவாங்க. அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. சார் இதை வந்து பார்த்து என்ன சார் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், வருஷத்துக்கு 365 படம் பார்க்குறோம், எல்லாமே சந்தோஷமாக தான் இருக்குது. பார்த்துட்டு என்ன வீட்டுக்கு கட்டு போனீங்க, என்ன உங்கள் பொண்டாட்டி சொல்ல போகிறீங்க, என்ன உங்களுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறீங்க, எந்த தர்மத்தை நீங்கள் மகனுக்கு சொல்ல போகிறீங்க? பேரன்பு தர்மமான படம். பேரன்பு தர்மத்தை நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து நிச்சயமாக நீங்கள் யோசிங்க, ஏன் இந்த படத்தை எல்லாரும் நல்லா இருக்குன்னு ஏன் சொல்கிறாங்க, ஏன் வந்து ஒரு பத்திரிகை எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இந்த படம் மிகச்சிறந்த படம், இது கொண்டாட வேண்டிய படம்னு ஏன் சொல்கிறாங்கன்னு மக்கள் வந்து பார்க்கணும். இப்போ இவ்வளோ நேரம் பேசுனது எல்லாமே வந்து all this change will come out only if the people stop and think what they are doing. பெரிய கடமை. அதாவது இந்த திருட்டுத்தனம், இந்த வட்டி இதெல்லாம் சொல்கிறோமே, இதெல்லாம் யார் ஒரு மேடை போட்டு நாங்கள் பேசுகிறோம், ஒரு மக்களுக்கு தெரியாததான் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் என்னன்னா எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கோம், நடந்து போய்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு முதல்ல என்ன வேணும், நம்மளுக்கு செல்ஃபிஷாக என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சி போய்கிட்டே இருக்கோம். We have to stop that. ஒரு வீட்டில் ஒரு மரம் இருக்கணும். ஒரு ரீசெண்டாக ஒரு கவிதை படித்தேன். அந்த மரங்கள் வெட்டப்பட்டு விட்டன, பறவைகளையும் காணாமல் போய்விட்டது அப்படின்றான். நம்ம பக்கத்தில் இருக்க கொடுமை நடந்துக்கு இருக்கும்போது நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா எல்லாமே அழிஞ்சு போயிட்டே இருக்கும்.
ஒரு கலைப்படைப்பு அதான். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் பாட்டிகளே கிடையாது. பாட்டிகள்லாம் டிவி பார்த்துக்கிருக்காங்க, லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க. பாட்டிங்கெல்லாம் டைமே இல்லை, எல்லாருமே வந்து என்ன சொல்கிறது, பெடிக்யூரும் அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு யாராவது வந்து ஒரு நைட்டு படுக்கும்போது ஒரு குழந்தைக்கு யாராவது ஒரு பாட்டி இன்றைக்கி இந்த ஊரில் எந்த ஊரில் கதை சொல்கிறான்னு தெரியவே இல்லை. அப்பா அம்மா ரொம்ப டயர்டு, அப்பா காலைல ஆஃபீஸ் போயிட்டு அதை போயிட்டு வந்து டிவி பார்த்துட்டு அப்படியே படுத்துறாரு, அம்மா படுத்துறாங்க. காலைல 6 மணிக்கு அந்த குழந்தைக்கு மாறல் யார் சொல்லித்தரா? குழந்தைகளுக்கு இன்னைக்கு மாறல் யார் சொல்லித்தரா? ஒரு சமூகத்திற்கு யார் மாறல் சொல்லித்தரா? இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்யக்கூடாது, இதுதான் தர்மம், இது தர்மம் இல்லை, இது அன்பு, இது அன்பு இல்லைன்னு யார் சொல்லித்தரா? கதைகள் தான் சொல்லி கொடுத்துச்சு. இந்த கதைகள் எங்கே போச்சு? காணாம போச்சு. ஏன் காணாம போச்சு? அந்த கதைகளை ரெப்ரசன்ட் பண்ண, அதை சொல்ல கடமைப்பட்ட பெரியவர்கள் இன்று பெரியவர்களா இல்லை. இன்னைக்கு வாழ்க்கை சூழல், வாழ்க்கையினுடைய வேகம் அவங்கள வந்து சொல்ல விட்டுருச்சு. குழந்தைங்க, நான் போனேன், இப்போ வந்து ஒரு மாதம் நான் வந்து கனடாவில் இருந்தேன். ஒரு 5 பேர் வீட்டுக்கு போனேன். 5 பேர் வீட்டுக்கு போனால் 5 பேர் வீட்டுக்குள்ள வந்து ஐ இந்த Mysskin மாமாடேன்றாங்க, ஹாய் அப்படின்னு டிவி பார்க்குறாங்க. ஏன்னா அவெஞ்சர்ஸ் பார்க்குறான். என்னன்னா எனக்கு சந்தோஷம், அப்படியே அவன் அவெஞ்சர்ஸ் தான் பார்க்குறான், அங்கேயும் கதை தான் பார்க்குறான், மகா புருஷர்களை பார்க்குறான். அவெஞ்சர்ஸ்னா என்ன, அவங்கெல்லாம் சூப்பரா ஹியூமன்ஸ், அவங்கள பார்க்குறான். அந்த குழந்தைய கதை தான் பார்க்குறான். ஆனால் அந்த அந்த வீட்டில் இருக்கும் அம்மா ஒருத்தங்க ஒரு மாமா வந்திருக்காரு, அவரை போய் நீ சந்திக்கணும், அவர் பக்கத்தில் உட்காரணும். நாங்கள்லாம் சின்ன வயசில், எனக்கு தெரியும் திரும்ப காந்தி, நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்படியே அண்ணாந்து பார்ப்போம், லோ ஆங்கிளில் பார்ப்போம், அப்படியே அவர் அப்படியே ரசித்து பார்ப்போம். இன்றைக்கி குழந்தைங்களாம் ரசித்து பார்க்குற டைமே இல்லை, குழந்தைகளுக்கு ரசனையே போய்விட்டது. நல்லா யோசிச்சு பார்ப்பாங்க, அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த குழந்தைகள் எப்படி இருக்கும்? 16 வயசில் செக்ஸ் பண்ண தெரிஞ்சுக்குதுங்க, எல்லா ஃபோர்னோகிராஃபியும் இருக்குது. 13 வயசில் தம் அடிக்கிறான். என் இளைஞன் 16 வயசுல சாராயக்கடையில் காலையில் 6 மணிக்கு நிற்கிறான். யார் மாறல் சொல்லி தருவான்? இந்த உலகத்துக்கு இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, பண்ண வேண்டிய வயசுல பண்ணணும்னு யார் சொல்லி தருவான்? அப்ப கதைகள் இருந்துச்சு, பாட்டிகள் இருந்தாங்க, தாத்தாக்கள் இருந்தாங்க, மாமாக்கள் இருந்தாங்க. இன்னைக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு வந்து வசந்த பாலனோ, இன்னைக்கு வந்து என்னை மாதிரி கதை சொல்லிகள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த கதை சொல்லிகள்ல கதை சொல்லிகள் நம்ம பிரிச்சுக்கணும். இந்த கதை சொல்லிகளை மேன்மையான கதை சொல்லி யாரு, மேன்மை இல்லாம ஒரு ஒரு வெகுஜன மக்களுக்கு மட்டுமே ஒரு அப்படியே சும்மா அப்படி தடவி கொடுக்குற மாதிரி கதைகள் யார் சொல்றான்னு பார்க்கணும். இதை கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். அப்புறம் ஒரு படம் 365 நாளைக்கு மோசமான படங்கள் வரும்போது 100 படங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்துச்சுன்னா அதுல ஒரு 2-3 படங்கள் தான் மிகச்சிறந்த கதை கொண்ட, மாறல் கொண்ட, தீர்வு கொண்ட படங்களா இருக்கும். அப்ப எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? நம்ம குழந்தைகளை கூட்டு போகணும், நம்ம பக்கத்து வீட்டு குடும்பங்களை கூட்டு போகணும். வசதி இல்லாத குடும்பங்களை வந்து வாங்க நல்ல படம், நாங்கள் 5 டிக்கெட் நான் போறோம்னு கூட்டு போகணும். டிக்கெட் காஸ்ட்லி தான், I know that it's very expensive.
ஒரு வண்டியை போய் நிப்பாட்டினா எக்ஸ்பென்சிவ் தெரியுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு நல்ல படம் பார்க்குறதுக்கு ஒரு 20 சிகரெட் அடிக்காமல் இருங்க, அதை சேவ் பண்ணிக்கலாம். பெரிய கடமையாக நான் பார்க்கிறேன். பேரன்பு போன்ற படங்களை நீங்கள் வந்து பத்திரமா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு கலைஞன் தோற்று போனோன்னா ஒரு நாடு தோற்று போய்விட்டது. ஒரு டால்ஸ்டாய் இல்லைன்னா ஒரு ரஷ்யாவே தோற்று போயிடும். அதாவது டால்ஸ்டாயினும் சவ ஊர்வலத்தில் தான் ரஷ்யாவில் அதிகமாக வந்து மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஒரு கதை சொல்லி இந்த குடும்பத்து இந்த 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 சமூகத்திற்கு மிக மிக முக்கியமானது. மிகச்சிறந்த போராளிகள் திருமுருகன் காந்தி போல எப்பவுமே இருந்துக்கிட்டாங்க. They are actually straight away they are contacting, they are struggling, they are fighting for the freedom, for the sensibility. அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் மிச்ச அரசியல் வந்து வள வள வளன்னு பேசுறது கிடையாது, ரொம்ப சென்சிபிளாக பேசுறது, very measured way of talking. அடுத்த வார்த்தை சும்மா வாயில வந்து உதிர்றது கிடையாது, அடுத்த வார்த்தை எடுத்து கோர்க்கிறார். மனதின் உண்மையிலிருந்து அவர் கோர்க்கிறார். நான் பார்த்துருக்கேன், நான் கேட்டிருக்கேன். Such a fantabulous human being. He should live long to save us, to care us. இந்த படம் தெரியல, படம் எப்படின்னு தெரியல, நல்ல படமாக தான் எடுத்திருப்பான் தம்பி. இந்த படம் நல்ல படமாக இருக்கும் மட்டும் எல்லாருமே அதை கொண்டாடுவாங்க. இந்த படம் பெருசாக ஓடும். இந்த படம் முடிஞ்சது சியோன், அடுத்த படத்துக்கு வேலை ஆரம்பி. அடுத்தும் இதே மாதிரி ஒரு தலைப்போட, நல்ல தலைப்போட இன்னும் ஒரு பயணத்துக்கு தயாராகு. இந்த வாழ்க்கை, இந்த மனிதர்கள் உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க. இந்த படத்துக்கு தன்னுடைய சொந்த காசை கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை போட்டு அந்த அந்த ப்ரொடியூசர்களை நான் கையெடுத்து கும்பிட்றேன். Thank you so much for this opportunities be here. நன்றி.